மின்சார கட்டணத்தை உயர்த்தி வருவாய் உயர்ந்த பிறகும் மின்வாரியம் ஏழாயிரம் கோடி இழப்பில் இயங்குவதாக கூறுவதுதான் திராவிட மாடல் அரசின் சாதனையா என அன்புமணி வினவியுள்ளார். வெளியாரிடம் வாங்கும் மின்சாரத்தின் விலையும் மின்வாரியத்தின் உற்பத்தி செலவும் உயர்ந்ததன் காரணம் குறித்து உயர்நிலை விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகிய ஆண்டுகளில் மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டதால் மின்வாரியத்தின் வருவாய் தொன்னூற்று ஆறு விழுக்காடு அதிகரித்திருக்கும் போதிலும் இழப்பு தொடர்வதாக வெளியாகியுள்ள செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என கூறியுள்ளார். ஐம்பத்தோரு விழுக்காடு அளவுக்கு கட்டணம் உயர்த்தப்பட்ட பிறகும் கூட மின்வாரியத்தை லாபத்தில் இயக்க முடியவில்லை என்பதுதான் அரசும் மின்வாரியமும் எந்த அளவுக்கு ஊழலில் திளைக்கின்றன என்பதற்கு சான்றாகும். தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் தமிழ்நாடு மின்சார வாரியம் தாக்கல் செய்துள்ள இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வரவு செலவு கணக்குகளில் இருந்து பல புள்ளி விவரங்கள் வெளியாகியுள்ளன. திமுக ஆட்சியில் முதன் முதலாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மின்கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதன் மூலம் ஏழு மாதங்களில் மட்டும் மின்வாரியத்திற்கு இருபத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்று கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைத்தது. இதில் சுமார் இருபது விழுக்காடு மின் வணிகம் அதிகரித்ததன் காரணமாக கிடைத்தது என்று வைத்து கொண்டாலும் மீதமுள்ள சுமார் பதினெட்டாயிரத்து நானூறு கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கட்டண உயர்வின் மூலம் கிடைத்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மின் வாரியத்தின் இழப்பு ஒன்பதாயிரத்து நூற்று முப்பது கோடி ரூபாய்தான் என்பதால் கிடைத்த கூடுதல் வருவாயை கொண்டு மின்வாரியம் குறைந்தது பத்தாயிரம் கோடி ரூபாய் லாபம் ஈட்டியிருக்க வேண்டும். ஆனால் முந்தைய ஆண்டை விட அதிகமாக ஒன்பதாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய் இழப்பைத்தான் தமிழ்நாடு மின்சார வாரியம் எதிர்கொண்டது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் வணிக நிறுவனங்களுக்கு இரண்டு புள்ளி ஒன்று எட்டு விழுக்காடு மின்கட்டணம் உயர்த்தப்பட்டது. வீடுகளுக்கும் அதே அளவு கட்டணம் உயர்த்தப்பட்டது. அது நேரடியாக மக்கள் மீது திணிக்கப்படவில்லை என்றாலும் மக்களின் வரிப்பணத்தை கொண்டு அரசால் நேரடியாக செலுத்தப்பட்டதால் மின் வாரியத்தின் வருவாய் குறையவில்லை. அதனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிலாவது மின்சார வாரியம் லாபம் ஈட்டும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த ஆண்டிலும் மின்சார வாரியம் தொடர்ந்து இழப்பைத்தான் சந்தித்திருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் மின்வாரியத்தின் மொத்த வருவாய் தொன்னூற்று ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஆகும். இது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டின் வருவாயான நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு கோடி ரூபாயை விட தொன்னூற்று ஆறு விழுக்காடு, அதாவது நாற்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் அதிகமாகும். இடைப்பட்ட காலத்தில் மின் வணிகம் ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு கோடி அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு யூனிட்டின் சராசரி கட்டணம் ஐந்து ரூபாய் அறுபது காசுகள் என்பதால் அதன் மூலம் கிடைத்த ஆறாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஓரு கோடி ரூபாயை கழித்தாலும் கூட கட்டண உயர்வின் மூலம் மட்டும் இரு ஆண்டுகளில் மின்சார வாரியத்திற்கு நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று பதினான்கு கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைத்துள்ளது. அதன் காரணமாக மின்சார வாரியம் குறைந்தது முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் லாபம் ஈட்டியிருக்க வேண்டும். ஆனால் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது கோடி ரூபாய் இழப்பை சந்தித்துள்ளது. இரு ஆண்டுகளில் வருவாய் நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று பதினான்கு கோடி ரூபாய் அதிகரித்திருந்தாலும் கூட இழப்பு இரண்டாயிரத்து இருநூற்று பத்து கோடி ரூபாய் மட்டும்தான் குறைந்திருக்கிறது என்றால் கட்டண உயர்வால் கூடுதலாக கிடைத்த மீதமுள்ள முப்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று நான்கு கோடி ரூபாய் எங்கே சென்று மாயமானது? தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் இழப்பு தொடர்வதற்கு காரணம் அங்கு நடைபெறும் ஊழல்கள்தான். தமிழ்நாடு மின்வாரியம் நிலுவையில் உள்ள மின் திட்டங்களை செயல்படுத்தி மின் உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றால் ஆண்டுக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கும் மேலாக லாபம் ஈட்ட முடியும். ஆனால் அவ்வாறு நடந்தால் ஆட்சியாளர்களால் கமிஷன் வாங்கி கோடிகளை குவிக்க முடியாது என்பதற்காகவே மின் திட்டங்களை செயல்படுத்தாமல் கிடப்பில் போட்டு வைத்துள்ளனர். மின்சாரத்தை வாங்குவதில் எந்த அளவுக்கு கொள்ளை நடந்திருக்கிறது என்பதை மின்வாரியம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களே தெளிவாக நிரூபிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மின்வாரியத்தின் மொத்த மின் வணிகம் எட்டாயிரத்து இருநூறு புள்ளி இரண்டு சுழியம் கோடி யூனிட் ஆகும். இதில் தனியாரிடமிருந்து வாங்கப்பட்டது ஏழாயிரத்து இருநூற்று அறுபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது சுழியம் கோடி யூனிட். அதாவது மின்வாரியத்தின் மொத்த வணிகத்தில் பனிரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்று விழுக்காடு மட்டும்தான் மின்வாரியத்தால் சொந்தமாக உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள எண்பத்தி ஏழு புள்ளி சுழியம் ஒன்பது விழுக்காடு மின்சாரம் தனியாரிடமிருந்தும் மத்திய தொகுப்பிலிருந்தும் தான் வாங்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்த வணிகமான ஒன்பதாயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு கோடி யூனிட்டுகளில் எட்டாயிரத்து இருநூற்று தொண்ணூறு புள்ளி ஆறு சுழியம் கோடி யூனிட்டுகள், அதாவது எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஒன்பது விழுக்காடு வெளியாரிடமிருந்து வாங்கப்பட்டிருக்கிறது. ஒரு மாநிலத்தின் மின்வாரியம் அதன் மொத்த வணிகத்தில் சுமார் தொண்ணூறு விழுக்காடு மின்சாரத்தை வெளியிலிருந்து அதிக விலைக்கு வாங்கினால் எவ்வாறு லாபம் ஈட்ட முடியும்? வெளியிலிருந்து வாங்கப்படும் மின்சாரத்தின் அளவு இரு ஆண்டுகளில் பதினான்கு விழுக்காடு மட்டுமே அதிகரித்துள்ள நிலையில் செலவு எழுபது விழுக்காடு அதிகரித்திருக்கிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு யூனிட் மின்சாரம் சராசரியாக நான்கு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு வாங்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் இது ஆறு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளாக அதிகரித்திருக்கிறது. இது நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மூன்று விழுக்காடு உயர்வு ஆகும். மின்சாரத்தின் விலை இந்த அளவுக்கு உயர்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆட்சியாளர்கள் தங்களுக்கு தேவையானவற்றை பெறுவதற்காகவே இந்த அளவுக்கு அதிக விலை கொடுத்து மின்சாரத்தை வாங்கியிருப்பதாக மின்வாரிய அதிகாரிகள் சிலரே கூறுகின்றனர். ஒரு மின்வாரியம் ஆண்டுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு வெளியில் மின்சாரம் வாங்கினால் அதில் எந்த அளவுக்கு ஊழல் செய்திருக்கக்கூடும் என்பதை பொதுமக்கள் மற்றும் நடுநிலையாளர்களின் யூகத்திற்கே விட்டுவிடுகிறேன். மின்வாரியத்தின் வருவாய் தொன்னூற்று ஆறு விழுக்காடு அதிகரித்த பிறகும் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது கோடி ரூபாய் இழப்பில் இயங்குவதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையா என்பதை ஆட்சியாளர்கள் விளக்க வேண்டும். வெளியாரிடம் வாங்கும் மின்சாரத்தின் விலை நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மூன்று விழுக்காடு அளவுக்கும் மின்வாரியத்தின் உற்பத்தி செலவு நாற்பத்தி ஆறு விழுக்காடு அளவுக்கும் உயர்ந்ததன் காரணம் என்ன என்பது குறித்து உயர்நிலை விசாரணைக்கு அரசு ஆணையிட வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.